சைவ சித்தாந்தம் என்ன பண்ணுது? உயிருக்கு உடம்பு ஒரு சிறை, அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. உடம்பு ஒரு சிறை என்று உயிருக்கு ஏன் சொல்றோம் என்றால், உயிருக்கு வாய்த்த இந்த உடம்பாக இருக்கிற சிறை இளமை காலத்தில் ரொம்ப நல்லா இருக்குது, உதவுகிறது. வயதாக ஆக உயிர் எண்ணுகிறது, ஆனா உடம்பு ஒத்துழைக்கல. ஒத்துழை எப்படி உட்கார்ந்தா கூட எழுந்துக்க முடியல, ரெண்டு பேரும் கையை பிடிச்சி எழுந்துக்கணும் என்றால் உடம்பு முதிர்கிறது, வயதாகிறது. உயிருக்கு வயசு கிடையாது. இளமையில எப்படி எண்ணியதோ அதே எண்ணம் தான் உயிருக்கு இருக்கிறது. ஆனால் உடம்பு ஒத்துழைக்கல. ஆனால் உடம்பு ஒரு சிறை. காரணம் ஏன் சிறை என்றார்கள் என்றால், குற்றவாளி தானே சிறையில் இருப்பான், சிறையில் இருக்கின்றவன் குற்றவாளி தானே. அப்ப உயிர் உடம்புடைய சிறையில் இருந்தால் அது உயிர் குற்றவாளி தானே. என்ன குற்றம் செய்தது உயிர்? என்ன உயிர் செய்த குற்றம் என்றால், உயிருக்குள்ள ஆணவம் தான் குற்றம். சித்தாந்தம் சொல்லுகிற பொழுது உயிருக்கு என்றால் ஆணவம் தான் குற்றம். நான் அந்த ஆணவம் என்றால் என்னன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப அழகா விளக்குறாங்க. திருவள்ளுவர் மாதிரி ஒரு விஷயத்தை சொன்னவர் கிடையாது. திருவள்ளுவர் இங்க கூட சொன்னாங்க. திருவள்ளுவர் நம்மை வழிநடத்துவதற்கு செய்த ஒரு நூல் அந்த நூல். சுவாமிகள் சொன்னார்கள், கேட்டல் சிந்தித்தல். அவங்க சொன்னது சிரவணம் மனனம் நிதித்தியாசனம் சொன்னாங்க. நாம நாளா சொல்றோம்னு சொன்னாங்க. அந்த நான்கைத்தான் அவர் சொல்றார் வள்ளுவர். கற்க, முதல்ல கற்க, அங்க நிறுத்திக்கணும். முதல்ல படிப்பா, படி, முதல்ல அந்த படிக்கிற எண்ணம் வரணும் நமக்கு இல்லையா? எனவே கற்க. ரெண்டாவது என்ன சொன்னார்? கசடு அறன்னார். கசடு என்றால் குற்றம் அர்த்தம். அந்த குற்றம் எது என்றால் இப்ப சொன்ன ஆணவம் தான். உயிருக்குள்ள ஆணவம் தான் குற்றம். எனவே கசடு அற கற்க, மறுபடியும் சேர்க்கலாம், கற்க, கசடு அற கற்க. மூணாவது கற்பவை கற்க. எதை படிக்கணும் அதை படி. எத்தனையோ படிக்கலாம், படிக்கிறது எத்தனையோ இருக்குது, பார்க்கறதுக்கு எத்தனையோ இருக்குது. ஆனால் படிப்பதற்கும் பார்ப்பதற்கும் உரியன அது கற்பவை. அப்ப கற்க, கசடர கற்க, கற்பவை கற்க. அடுத்த ஒரு சொல் சொன்னார், அது ஏன் சொன்னார்னு புரியல. கற்றபின் என்று ஒரு வார்த்தை சொன்னார். கற்றபின் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அப்படி கற்றால் பரிமேலழகர் அழகா உரை எழுதுகிறார். கற்று முடிக்க முடியுமா?
கற்று முடிக்க முடியாது. கற்பவை பல, கற்கின்ற நாள் நமக்கு சில, ஆனால் கல்வி கரையில். கற்பவர் நாள் சில, அப்புறம் மெல்ல நினைத்தால் பிணி பல. இதுக்கிடையில் தான் படிக்கணும். அப்ப கற்றவன் என்றால் கற்று முடிக்க முடியுமா என்றால் முடியாது, வள்ளுவருக்கு தெரியும். ஆனால் என்ன செய்தார் பரிமேலழகர்? கற்றவன் என்றால் இது போல கற்றால், இப்படி கற்றால் கடைசி வரி அடுத்த வரி நிற்க அதற்கு தக என்றார். நியாயமா நிற்க அதற்கு தக என்றால் படித்தபடி நடக்க வேண்டும் என்பது எங்க போடணும் தெரியுங்களா? ஒழுக்கமுடைமை என்ற அதிகாரத்தில் போடணும். ஒழுக்கமுடைமை என்ற அதிகாரத்தில் தான் கற்றது போல் நிற்கணும்னு சொல்லணும். ஆனால் கல்வியிலேயே சொல்கிறார் நிற்க அதற்கு தகன்றார். அப்ப வள்ளுவருக்கு என்ன நோக்கம் என்றால், கற்பது, குற்றமற கற்பது, கற்பவை கற்பது, அவையெல்லாம் கல்வி அல்ல. இதற்கு பின்னால் நீ எப்படி கற்றபடி நடக்கிறாயோ அதுதான் கல்வி என்றார். கற்றபடி நீ நடக்கவில்லை என்றால் கற்று பயனில்லை. படித்தவன் சொல்ல முடியாது. ஒண்ணு என்ன படித்தாயோ அதை பயன்படுத்தணுடைய வாழ்க்கைக்கு. பயன்படுத்தவில்லை என்றால் கற்றதனுடைய பயன் கிடையாது என்றுதான் நிற்க அதற்கு தக என்று ஒழுக்கமுறையிலே சொல்ல வேண்டியதை கல்விக்கு சொல்லியிருக்கிறார் என்று பார்க்கிறோம். இன்னொன்று, தேவாரத்தில் எவ்வளவு அழகா பாடுறாங்க. தெரிந்த பாட்டு ஒன்று சொல்றேன். திருவாசகத்துல அம்மையே அப்பா ஒப்பிலாமணியன்னு பாடினாங்க. எல்லாருக்கும் அந்த பாட்டு தெரியும், பெரும்பாலும் சைவர்களுக்கெல்லாம் தெரியும் அந்த பாட்டு. அப்பர் பெருமான் என்ன பண்ணார்? அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் எல்லாரும் சேர்த்துட்டார். அன்புடைய மாமனும் மாமன் எல்லாரும் உறவெல்லாம் சேர்த்துட்டார். ஏன் அப்படி பாடினார்? அப்பன் நீ அம்மை நீ என்று. அதை எப்படி பாடணுமா? தேவாரத்தை பாடுற பொழுது அப்பன் நீ அம்மை நீ அப்படி பாடக்கூடாதான். அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ, நீதான் எனக்கு அப்பா, நீதான் எனக்கு அம்மா, நீதான் எனக்கு குரு என்று அந்த நீ என்பதை தனியா பிரித்து அழுத்தம் கொடுத்து சொல்லணும். அப்பன் நீ, அம்மை நீ, நீதான். அப்பன்னா என்ன அர்த்தம்? வீட்டுல அப்பா இருக்கிறார், அம்மா இருக்கிறார், அவங்கெல்லாம் அப்பா அம்மா அல்ல. ஏன் அப்பா அம்மா அல்ல என்றால் அவர்கள் எல்லாம் உடம்பை கொடுத்தவர்கள், உடம்புக்கு துணையாக இருந்தார்கள். எனவே அவர்கள் அப்பா அம்மா தான், தப்பில்லை. ஆனால் என்ன ஆகும்? ஒரு குழந்தையை பெற்ற பின்னால் வளர்த்து ஆளாக்குகிறார்கள். வளர்ந்து ஆளா பின்னால் பெற்ற குழந்தைக்கு முன்னாலே அவங்க ரெண்டு பேரும் போயிடுறாங்க. அப்பா அம்மா பெரும்பாலும் போயிடுவாங்க. அப்ப நாம் இருக்கிற பொழுதே பாதுகாப்பு இல்லாமல் அவங்க போய்விடுகிறார்கள்.
என்றால் அவங்க அப்பா அம்மான்னு சொல்ல முடியாது. பாதுகாப்பு கடைசியில் இருக்கிறது இல்லையா? உடம்புக்கு துணையாக வருகின்ற அப்பாவும் அம்மாவும் நிரந்தரம் கிடையாது. பட்டினத்தார் வேற மாதிரி சொன்னார். அப்பன் எத்தனை எத்தனையோ, அன்னை எத்தனை எத்தனையோன்னா இத்தனை பிறவி. அப்பா அம்மா இன்னைக்கு தான் நமக்கு இந்த பிறவியில் தான் அப்பா அம்மா அவங்க. அடுத்த பிறவி வந்தால் சொல்ல அவங்க தான் அப்பா அம்மான்னு சொல்ல முடியாது. எத்தனையோ பிறவி, அத்தனை பிறவிக்கு வேறு வேறு அன்னை வேறு வேறு அப்பா தான். ஆனால் உடம்புக்காக உடம்பை தருவதாலே தந்தை மாறுகிறார், தாய் மாறுகிறார்கள் பிறவிதோறும், பிறவி இருந்தால். ஆனால் உயிருக்கு யார் துணை என்றால் உடம்புக்குத்தான் அவர்களெல்லாம் துணை. உயிருக்கு யார் துணை என்றால் பெருமான் தான் துணை. அந்த உயிர் மாறாது, உடம்பு மாறும். இன்றைக்கு இருக்கிற மனித பிறவி, மானிட பிறவி, அடுத்த பிறவி வேற மாதிரி கூட வரலாம். இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ ஏது வருமோ என்று தாயுமானவர் சொல்றார். எனவே அடுத்த பிறவியிலே மனிதனா பிறப்புன்னு சொல்ல முடியாது. எனவே அடுத்த பிறவியிலே அல்லது மனிதனா பிறந்தாலும் கூட அப்பா அம்மா அவர்களாக சொல்ல முடியாது. ஆனால் உயிர் மாறுபாடு அடையாததல்லவா? உயிர் மாறாததாலே உயிருக்கு துணையாக இருப்பது என்ன? அறநூல்களும் சொல்லுகின்றன, சமய நூல்களும் சொல்லுகின்றன. துணை யார், உயிருக்கு யார் துணை என்றால், முதல்ல புரிவதற்காக, குழந்தைகளுக்கு புரிவதற்காக என்ன சொல்றாங்க? உயிருக்கு துணை எது என்றால் குமரகுரு சொல்றார், கல்வியில் ஊங்கு இல்லை சிற்றுயிருக்கு உற்ற துணை இல்லை. கல்வியை காட்டிலும் துணை கிடையாது உயிருக்கின்றார். ஏனென்றால் வள்ளுவர் சொல்றார், ஒரு பிறவியிலே படித்தால் அடுத்த பிறவிக்கு இது வரலாம், கல்வி வரலாம். நம்முடைய தத்துவம் என்ன? ஒரு பிறவிலே செய்த புண்ணியம், ஒரு பிறவிலே செய்த பாவம், அது அடுத்த பிறவிலே தொடரும். பட்டினத்தார் பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவங்களே போகிற பொழுது அவன் செய்த பாவம் புண்ணியம் பின்னாலே தொடரும் என்று சொன்னார். ஆனால் அறநூல்களில் வள்ளுவர் போன்ற என்ன சொல்றாங்க என்றால், கல்வியும் தொடரும். நீ செய்த புண்ணிய பாவத்தோடு திருக்குறளுக்கு போனீங்கன்னா நீ படித்த கல்வியும் போகும். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி எழுமைக்கும் வருகின்றார் இல்லையா? எழுமைக்கும் ஏமாப்புழை பாதுகாப்போடு உனக்கு வருகின்றார்.